அனைவருக்கும் வணக்கம். அரசியல் வந்துவிட்டால் பல விஷயங்களை நடிக்க வேண்டியிருக்குது. நேர்மையாக இருக்கிறவங்க வேண்டியது நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மக்கள் களத்தில் சென்று மக்களுக்காக நிற்பவனே சரியான தலைவன், சரியான அரசியலை முன்னெடுக்கக்கூடிய தலைவனாக இருப்பான் என்ற எந்த சந்தேகமும் இருக்காது. ஏன்னா தொடர்ந்து களப்பணியில் எந்தவித பலனுமின்றி மக்களிடத்தில் எந்த தடங்கள் வந்தாலும், எந்த ஆட்சியாளர்கள் எவ்வளோ இடையூறு கொடுத்தாலும் மக்களுக்கு அந்த பக்கத்தில் போய் நிற்க ஜாதி மதமற்று எந்த மக்களாலும் சரி அந்த இடத்துல நின்று மக்களுக்காக துணையாக இருப்பவர் தான் சரியான அரசியல் தலைவன். இப்போ அதெல்லாம் மாறி போய் என்ன பண்ணுறாங்கனாக்கா, எப்படி நடிக்கலாம், எப்படி வாக்களை கவரலாம், எப்படி ஆட்சிக்கு அதிகம் வரலாம், எப்படி குறுக்கு வழியில் சம்பாதிக்கலாம், தன்னை மட்டுமே காப்பாற்றிக்கிட்டு எப்படி அரசியலுக்கு வரலாங்கிற நோக்கத்தில் தான் நிறைய பேர் பணம் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுறாங்க, அரசியலுக்கு வராங்க. சீமான் வந்து எந்த காசு பணமும் இல்லை. நாம் தமிழர் கட்சி மக்களிடையே பணத்தில் பெற்றுக்கொண்டு தான் ஆட்சி அமைக்கிறாங்க. அமைக்க ஒரு காலத்து அமைக்க கண்டிப்பாக உறுதி, அமைக்க போகிறது உறுதி தான். ஏன்னா அப்போ தான் மக்கள் வந்து கேள்வி கேட்கற முடியும், மக்களுடைய உணர்வுகளையும் புரிந்து முடியும். நாளைக்கு தான் சரியான அரசியலை வந்து உருவாக்கின்ற நம்பிக்கை வரும். சரியானவர்களை வந்து எந்த காசு பணம் வாக்கு கொடுக்காம சரியான தேர்தலில் வாக்களித்து வெற்றி பெற வைப்பாங்க. அதே வகையில் விஜய் அவர்கள் என்ன பண்ணுறாங்க, இதுக்கு முன்னதாக இருந்த பழைய கட்சிகள் என்ன பண்ணாங்க, எப்படி ஏமாற்றுவது மக்களை, காசு கொடுத்து இப்போ எல்லாம் மாறி போச்சு. இலவசம் கொடுத்தா முன்னாடி மிக்சி கிரைண்டரு இப்படியெல்லாம் டிவி இந்த மாதிரிலாம் கொடுத்து மக்களுக்கு வந்து ஒரு மக்களுக்கு ஒரு ஒரு ஆசையை தூண்டினாங்க. இந்த ஆட்சி வந்து மிக்சியாச்சும் கொடுக்குது, கிரைண்டராச்சும் கொடுக்கணுன்னா அதுக்கு வாக்கு போட்டாங்க. இலவசங்களை ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. வழியில் இந்த அண்ணா திமுக இருக்கும்போது அம்மா ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க, இப்போ கலைஞர் இருக்கும்போது இப்படி மாற்றி கொடுத்தாங்க. இவங்க போனது பிறகு பணமழையை கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ காசு பொருளை கொடுத்துட்டு 5000 10,000 கொடுத்து இலவச பொருளை கொடுத்து ஆட்சி பிடிக்கிற நோக்கத்துக்கு வந்துட்டாங்க. அதே மாதிரி எந்த விசேஷம் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ ரமலானத்தில் போய்ட்டு விஜய் என்ன பண்ணுறாங்க, கேப் போட்டுட்டு பங்கெடுத்து, அதாவது ரமலானத்தை வந்து அவங்களுடைய பண்பாடு இது, அவங்க அதில் வந்து உறுதியாக இருக்கிறாங்க, கரெக்டாக சரியான முறையில் கடைப்பிடித்து செய்கிறாங்க. சரிங்க, நம்ம வாழ்த்து சொல்கிறோம், அவங்க சில பங்கெடுக்கிறது தப்பு கிடையாதுங்க. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும், மத சார்பற்ற ஒற்றுமையாக பங்கெடுக்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நடிக்காதீங்க, இதுதான் எங்களுக்கு மக்களோட கருத்து. இதே இப்போ எல்லா கட்சிகளும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தலைவர்களும் ஒரு காலத்துக்கு அடிப்பு ஃபுல்லாக போட்டுக்கிட்டு அவங்களோட கஞ்சி குடிப்பு நோம்பு திறந்தாங்கிறது வேடிக்கையாக காட்டுவார்கள், ஓட்டரசியலுக்காக, இந்த சமுதாயத்தை சேர்ந்த மக்களை கவருவதற்காக. ஆனால் நாம் தமிழ் கட்சியை சேர்ந்த சீமான் அவர்கள் எங்கே சென்றாலும் அங்கே விஷயத்தில் பங்கெடுத்துவார்கள், அவங்களும் நடிக்க மாட்டார். நான் ஒரு பொதுமையான அரசியல் தலைவன், எல்லோரும் எனக்கு வேணும், உங்கள் விஷயத்தில் பங்கெடுத்துக்கிட்டு அவங்கள வாழ்த்துவார், சந்தோஷமாக அவங்கள கலந்துப்பார். அதுதான் சரியான தலைவன், நடிக்காத தலைவன். பூஜை போட்டு அவங்க நோம்பு கும்பிட்றாங்க, குனிஞ்சு நிமிந்துலாம் நோம்பு கும்பிட்றாங்க, ப்ரே பண்ணுறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, திடீர்னு போய்ட்டு படத்தில் நடிக்கிற மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிடுறீங்க.
அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, இதுமாதிரி முகமது இசை முகமதுங்கிறாரு. உங்கள் ரெண்டு கும்பலாம் கத்துது, வாவுன்னு கத்துது. இந்த ரசிக கூட்ட கோமாளி தான் இன்னும் வச்சுக்கிட்டு இருக்கீங்களே வந்து அரசியல் தன்மையை புரிதல் இல்லை, என்ன எதிர்காலம், எப்படி அரசியல் செய்வார், அதெல்லாம் கிடையாது. ரசிகனா கோவிந்தா போடுற கும்பலை தான் இன்னும் வளர்த்துருக்கீங்க. இதுக்கு முன்னதாக வந்து சிக்கந்தர் மலையில் வந்து முஸ்லீமுக்கான பிரச்சனையில் வந்து ஒரு பெரிய வந்து பிரச்சனை வந்துச்சு. போய் ஆடு வெட்டினாங்கன்னு சொன்னாங்க, அதுக்கு பிரச்சனை வந்துச்சு. மதம் வழிபடக்கூடாது, இது வந்து இந்து மலை, தமிழர் மலை அப்படின்ட்டு பிஜேபி சொந்தவரெலாம் வந்து போராட்டம் பண்ணாங்க, நடத்தக்கூடாது, இது இங்கே வெளியேருந்து வந்தவங்க மதம் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் சீமான ஸ்டாண்டர்ட் என்ன, இங்கே உள்ள தமிழன் தான் அவனுக்கு பிடிச்ச மதத்தை மாறி போயிட்டுருக்கான். இங்கெல்லாம் தமிழர்கள் இங்கே அல்லாவும் இருக்கலாம், சிக்கந்தர் முருகன் இருக்கலாம், ஒற்றுமை நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிற ஸ்டாண்டர்டை வந்து எல்லாருக்கும் பொதுவான தலைவர் எடுத்து வருது. அப்போ அதாவது இந்த விஜய் அவர்கள் ஏதாவது கருத்து கூறி அவங்க பக்கம் நிற்கிறேன் அப்படின்னு சொன்னாரா? இல்லையே. தற்போது நான் மகளிர்களுக்கு வாழ்த்து சொல்கிறாரு, சந்தோஷம், வாழ்த்து சொல்லுங்கள். ஒன்று வாழ்த்து என்ன பண்ணுறீங்க, ட்விட்டை போட்டு ட்விட்டரில் அரசியல் போடுறீங்க, ஒன்று வீடியோவை போடுறீங்க. நேரடியாக போய்ட்டு பங்கு கலந்துக்கிட்டு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தோ இல்லை சம்மந்தப்பட்ட இடத்த பிரச்சனை இப்போ நின்று குரல் கொடுக்கறது கிடையாது. இன்னும் திரைப்பட முகத்தில் இருக்கிற, ஏன்னா அவரோட நோக்க படம் அடுத்த படம் வருது, அதை வெளியே விடணும், அதை எதிர்பார்க்கக்கூடாது, இப்படிலாம் நினைக்கிறவன் ஒரு அரசியல் தலைவனாக இருக்க முடியாது. சுய தேவைக்காக ஒரு எப்பொழுதுமே பேசுகிறார், லெஸ்டர் லக்கேஜ் ஜவஹர்லாபுரங்கிறது மாற்று அரசியல் தான் கூறுவது. ஆனால் அவர் செய்கிற செயலாம் பார்த்தீங்கன்னாக்கா பிற கட்சிகள் முறை தான் இலவசம் கொடுக்கணும்னு கூறுவார், வியூக பல வைக்கிறாரு, பல கோடி செலவு பண்ணுறாரு, மேடையை போடுறாரு, பணம் கூடத்தை கொட்டி இறைக்கிறாரு, திட்டங்களை வகுக்கிறாரு. அப்போ இவர் நோக்கம் என்ன, கார்பரேட் அரசியலை தான் நோக்கி போகுது, மக்கள் அரசியலை நோக்கி போகல. எப்படி பணத்தை முதலீடு போகலாம் எடுக்கலாங்கிற நோக்கம் தான் வருகிறது. இதெல்லாம் பார்க்காத மக்கள் ரசிகன் ரசிகர் ரசிகனுங்க போரில் வருங்கால அரசியல் சமுதாயத்தை சீரெடுத்து விட்டு வருகிறார். அவர் தான் சீர்கெடுத்து விட்டார்கள். இந்த இரு திராவிட கட்சிகளும் மக்களை சீரழித்து விட்டார்கள். இவரும் அதே பாணியில் ஒரு சந்தேகம் வருகிறது. இவர் என்னன்னு சொன்னால், ஒன்று பிஜேபி பின்னழுத்தம் இருக்குது, அது திமுக மூலியமாக இருக்குங்கிறத கண்டிப்பாக தெரிய வருகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏஜி பணம் அடித்து நிறைய கோடிகளை வச்சிருக்கிறாரு, அதை பாதுகாக்க வேண்டும். ஏற்கனவே ரைடுகள்லாம் வந்து சொன்னீங்க, கார் மேட்டரில் டாக்ஸி கட்டல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த விதத்தில் பிஜேபி பின்னழுத்தம் இருக்குது. இப்போ திமுகவும் அது ஒரு ஆதரவாக இருக்குது. ஏன்னா திமுக வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து அவங்க தன் பிள்ளையை விட்டுட்டு வாரிசை விட்டுட்டு நம்மளால் முதலமைச்சராக எதிர்பார்க்காது. இருந்தாலும் இப்போ எப்படி எதுக்காக ஆதரவு அப்படியே எதுக்குற மாதிரி எதுக்குற சொன்னால விஜய் சொன்னார்ல, நடிக்கிற மாதிரி நடிப்பாங்களாம், அழுகிற மாதிரி அழுவாங்களாம். அப்படி கூட விஜய் சமீபத்தில் கூட ஒவ்வொரு ஆண்டு இரண்டாம் ஆண்டு தொடக்க பேசியிருந்தார், நடிக்கிற மாதிரி நடிப்பாங்களாம் அப்படின்னு சொன்னார். நடிக்கிற மாதிரி நடிக்கலைங்க, எப்படி நீங்கள் நடிக்கிற மாதிரி சண்டை போட்டுட்ருப்பீங்க. முதல்ல கமல் வந்து எப்படி வாக்கு கொஞ்சம் கொஞ்சம் பிரித்து கொஞ்சம் நாம் தமிழ் அமுக்கலாம்னு நினச்சாரோ, அதே இதில் இப்போ விஜய் வந்து மைக்கி சின்னத்தை வச்சு ஒரு படம் நடித்தார் லாஸ்ட்டாக, மைக்கி சிம்பிள்ன்ட்டு. திடீர்னு பார்த்தா 4% 8% சீமான் அவர்களுக்கு வாக்கு வந்து விட்டது. அப்போ என்ன பண்ணாங்கனாக்கா, உங்களுக்கு வந்துட்டு இப்போ விஜய் தான் அப்போ இவ்வளோ உயரத்துக்கு காரணம், இப்போ ரசிகர்கள்லாம் அங்கே போட்டாங்க இவருக்கு மாதிரி சொன்னோன்னே, எப்படியாச்சும் விஜய் வாக்கை கொஞ்சம் பிரிச்சுட்டா அந்த 8% கீழே கம்மியாயிடுன்ற நோக்கத்தில் விஜய் அவர்கள் வந்து திருப்பி இந்த கட்சியை ஆரம்பிக்கிறார்.
அவர் கண்டிப்பாக அந்தளவுக்கு சிந்தனை இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. நடிகர்களை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. நல்ல கத்துவங்களே நிலைப்பாடு இருக்கும்னு சொல்லிட்டு கூட சமயத்தில் கூட விஜய் சேதுபதி படத்தில் கூட வந்துருச்சு, விடுதலை 2 பாதில். சரிங்களா? இவரெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இவர் நாடக நடிகன் தான். படத்தில் எப்படி நடித்தாரோ அதே மாதிரி அரசியல் நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த அரசியல் நடிப்பை மட்டுமே நம்பி நீங்கள் அரசியல் வாக்கு கிடைச்சினாலே எதிர்கால கேள்விக்குறியாகும். இதில் நடிக்காத ஒரே தலைவன், எல்லா மக்களுக்கான தலைவன், எல்லா மக்களுக்கும் பிரச்சனைகளும் நடிக்கின்ற ஒரே தலைவன் நாம் தமிழர் செந்தமிழ் சீமான் அவர்கள் என்பதை காலம் உணர்த்தும். இப்போ அது மட்டும் இல்லாமல் சரிங்க, இதை விஜய் அவர்கள் டுட்டுப்பட்ட வீடியோவில் போட்டால் எடுத்து நியூஸாக போடுறான், செய்தியாக போடுறானோ. நாம் தமிழ் பல இடங்களில் போராட்டம் நடக்குது, பல இதை செய்தியில் சந்திக்கிறாங்க. ஒன்று செய்தியாளர் சந்திப்பு மட்டும் தான் போடுறாங்க, அதுவும் சரியாக வருதுன்னு தெரியாது. நாம் தமிழருக்கு மட்டும் தான் அனைத்து பிரச்சனைகளுக்கும் எங்கெங்கெல்லாம் குரல் கொடுக்குறாரோ அதெல்லாம் எடுத்து செய்தியில் போட்டாங்கன்னா மக்கள் போய் சேர்ந்து விடும் என்று இந்த மீடியாக்கள் செய்வதில்லை. இவர் ஒரு ட்விட்டு போட்டால் போதும், ஒரு வீடியோ போட்டால் போதும், விஜய் வாழ்த்து சொன்னாருங்கிறது. அப்போ சீமான் அவர்கள் எதற்கும் வாழ்த்து சொல்லவில்லையா? இந்த அறிக்கை அவர் விடவே இல்லையா? அவர் எல்லாம் விட்டுருக்காரு, அவர் அரிய பேஜெல்லாம் விட்டுருக்காங்க. ஆனால் எடுத்து நீங்கள் அதை பார்க்க மாட்டேறீங்க. ஒரு சாரை உயர்த்துறதுக்கு ஒரு சாரர் வந்து உயர்த்தி பிடிக்கிறதுக்கு எப்படிலாம் நீங்கள் வேலையில் பண்ணுறீங்கிறது மக்கள் கண்கூட கறிவாங்க. இந்த மாதிரி நாடக அரசியல்லாம் மக்களை மட்டும் தூக்கி எறியப்படுவது உறுதி.